tubetamil வணக்கம். சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அடுத்த வாரம் பிரான்சிற்கு வருகின்றார். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான், நாங்கள் அமெரிக்கர்களினுடைய அடிமை அல்ல, நாம் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று சென்ற வாரம் எதற்காக முழங்கினார் என்பது கேள்விக்குறியாகவும் மர்மமாகவும் இருந்தது. இப்பொழுது சீன அதிபரினுடைய வருகை குறித்த செய்திகள் பிரான்சிய அதிபரினுடைய ஆவேசத்தின் காரணத்தை உணர்த்துவதாக இருக்கின்றது. பிரான்சை பொறுத்த வரையில் இந்தியாவுடனான ஆயுத விற்பனையில் பெரும் ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றது ஒரு விடயம். இரண்டாவதாக சீனாவுடனான வர்த்தகத்தை பெருமளவில் வளர்த்து கொள்ளவும் பிரான்ஸ் விரும்புகின்றது. ஐரோப்பாவினுடைய வர்த்தக துறையில் சீனாவினுடைய பங்கு மிக முக்கியமானதாக இடம்பெற வேண்டும். சீனாவினுடைய மின்சார கார்களினுடைய விற்பனை ஐரோப்பிய சந்தைக்கு வருவதும், ஜெர்மனியினுடைய கார் விற்பனையினுடைய முதலீடுகள் சீனா நோக்கி நகர்வதும், ஜெர்மனியினுடைய கார்களுக்கு முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காலத்தில் இருபத்தி ஐந்து வீதமான வரி விதிப்பு உயர்த்தப்பட்டதும், இதனால் ஜெர்மன் கார் தொழிற்சாலைகள் பாதிப்படைந்ததும் தெரிந்ததே. ஆகவே ஜெர்மனி சீனாவின் பக்கமாக திரும்பி இருக்கின்றது. ஐரோப்பிய வர்த்தகம் சீனா நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே சீன அதிபர் கால் பதிக்க இருக்கின்றார். இந்த இடத்தில் சர்வதேச ஆடுகளத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடைபெறுவதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இந்த செய்தி வெளியாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் சென்று அவசரமாக இறங்கியிருக்கின்றார். இதற்கு காரணம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு நேற்று ஹமாஸ் அமைப்புடன் தீர்வு வருகின்றதா இல்லையா என்பதல்ல, தாங்கள் காசாவில் இருக்கின்ற ரபா நகரத்தின் மீது தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்று கூறியிருந்தார். ஏனென்றால் இறுதி வெற்றியை பெறாமல் இந்த போரை முடிக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது போர்க்குற்றவாளியாக அவர் காணப்பட்டு சர்வதேசத்தில் எங்கு வந்தாலும் நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளில் கைது செய்யப்படலாம் என்கின்ற உத்தரவு வரக்கூடிய ஒரு நிலையில் அவர் வாழ்வா சாவா என்று அந்த முடிவை எடுத்திருந்தார். இஸ்ரேலிய படைகள் தயாராக இருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பச்சை கொடியை காட்டினால் படைகள் பாய்ந்துவிடும், காசா இரத்த களரியாக மாறிவிடும். அது தவிர மத்திய கிழக்கில் பெரும்போர் வெடித்துவிடும். இதனால் வல்லரசுகளுக்கு நஷ்டம்தானே வருமே அல்லாமல் அந்த அழிவுகளினால் லாபம் வராது. ஆகவே இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்காக அவர் சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலை மட்டுமல்ல, ஹமாஸ் அமைப்பையும் அமெரிக்கா வன்மையான அழுத்தங்களுக்கு உள்ளாக மாற்றி இருக்கின்றது. இப்பொழுது கெய்ரோவில் இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டத்தை அவர்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காலதாமதம் செய்ய வேண்டாம் என்று ஆண்டனி பிளிங்கன் எகிப்திய அதிபர் மூலமாக கடும் அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இஸ்ரேலினால் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தை பரிசீலித்த ஹமாஸ் அமைப்பு அது குறித்த சந்தேகங்களில் இருந்து விடுதலை பெற முடியாமல் இருக்கின்றது. அந்த தீர்வு திட்டத்தின் வரிகளுக்கு உள்ளே புதைந்து கிடக்கின்ற விடயம் என்ன என்பதை எகிப்து நாடு இஸ்ரேலுடன் தொடர்பு கொண்டு தமக்கு சரியாக விளங்கப்படுத்த வேண்டும் என்று ஹமாஸ் கூறுகின்றது. இந்த இடத்தில் கோட்டை விட்டுவிட்டால் ஹமாஸ் மீது வரலாற்று பெரும் பழி வந்து சேர்ந்துவிடும். அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்தோடு அது விளையாடுவதாகவும் அமைந்துவிடும். எனவே ஹமாஸ் அமைப்பு இந்த இடத்தில் கடுமையான தாமதங்களை செய்கின்றது. ஹமாஸ் தாமதிக்குமாக இருந்தால் தாங்கள் ஹமாஸை போல தாமதிக்க மாட்டோம், தாக்குவோம் என்கின்றது இஸ்ரேல். எனவேதான் ஹமாஸை இந்த தீர்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், முதலாவது பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள், முப்பத்தி மூன்று பாதிக்கப்பட்ட நோயுற்ற பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள், கூடவே இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருக்கும் பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்படுவார்கள். இந்த விவகாரத்தில் நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா கூறுகின்றது. இதற்கு ஹமாஸ் அமைப்பு இணங்க மறுக்குமாக இருந்தால் நிலைமை பாரதூரமானதாக மாறி ஏட்டிக்கு போட்டியான ஆபத்துக்குள் நுழைந்துவிடும். ஆகவேதான் இருதரப்பும் கடுமையான அழுத்தங்களை சந்தித்திருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரையில் நாற்பது தினங்கள் முதலில் ஒரு யுத்த நிறுத்தம் வர வேண்டும், முப்பத்தி மூன்று பேரை விடுதலை செய்கின்றோம் என்கின்றது. அது மாத்திரம் அல்லாமல் வடபுல காசாவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து இப்பொழுது தெற்கே ரெபா நகரத்தில் இருக்கின்ற சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வரையிலான பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய வாழிடங்களுக்கு திரும்பி செல்ல அனுமதிக்க வேண்டும். இஸ்ரேலிய படைகளை அந்த நாற்பது நாட்களுக்குள் படிப்படியாக விலத்தி முற்றாக வெளியேறிவிட செய்துவிட வேண்டும் என்பது ஹமாஸினுடைய கோரிக்கையாகும். ஆனால் ஹமாஸை முற்றாக துடைத்தறியாமல் வெளியேற மாட்டோம் என்கின்றது இஸ்ரேல். இதுதான் இதில் ஏற்பட்டிருக்கின்ற டெல்லிமா ஆகும். இதை எப்படி தீர்ப்பது? அண்டனி பிளிங்கனினால் இதை தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் பல தடவைகள் மத்திய கிழக்கிற்கு விஜயம் செய்துவிட்டார். இந்த இடத்தில் இஸ்ரேல் மீது மனித படுகொலை குற்றச்சாட்டு ஐ சி ஜே என்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிற்கு வந்தது தெரிந்ததே. தென்னாப்பிரிக்காவினால் வழங்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணைகள் இருக்கின்றன. அதேவேளை இதற்கு மேலதிகமாக இத்தகைய ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற இஸ்ரேல் என்கின்ற நாட்டிற்கு ஆயுதங்களை விற்பனை செய்வீர்களாக இருந்தால் அது மேலும் மனித படுகொலைக்கு காரணமாக அமைந்துவிடும். எனவே இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்பனை செய்வதை சிறப்பாக ஜெர்மனி இலவசமாகவும் ஆயுதங்களை வழங்கி கூடவே விற்பனை செய்து கொண்டும் இருக்கின்றது. ஜெர்மனியை கட்டுப்படுத்தி தடுக்க வேண்டும் என்று தென் அமெரிக்காவில் இருக்கின்ற நிக்கராகுவா நாடு போர்க்குற்ற நீதிமன்றிற்கு ஒரு பிரேரணை கொண்டு வந்தது தெரிந்ததே. இந்த விசாரணையின் பின்னதாக போர்க்குற்ற நீதிமன்றம் ஜெர்மனியினுடைய ஆயுத விற்பனையை தடுக்கும்படி கூறவில்லை. எனவே ஜெர்மனி ஆயுதங்களை விற்பனை செய்யத்தான் போகின்றது. ஆயுத விற்பனை என்பது வர்த்தகம், போர் என்பது வேறொன்று. இந்த இரண்டையும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பது போல இந்த தீர்வை நகர்த்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் மீது பல தடைகள் வரப்போகின்றன. அப்படியான ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது ஆயுதங்களை விற்பனை செய்யக்கூடாது என்கின்ற ஓர் அவசரமான தீர்ப்பை வழங்காமல் இஸ்ரேலுக்கு வாய்ப்புகளை வழங்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கும் அமைதி பேச்சுக்களுக்கும் செல்ல வேண்டும் என்பதற்கான சர்வதேச அழுத்தம் மிக மோசமாக காணப்படுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் இதற்கு அடிபணிய வேண்டிய நெருக்கடியான ஒரு தருணமாக இருக்கின்றது. இதை எல்லாவற்றையும் தூக்கி வீசி அவர் ரபா நகரத்திற்குள் நுழைவாராக இருந்தால் உலக நாடுகள் அவருக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலையும் இஸ்ரேலிய யூதர்களே இஸ்ரேலிய பிரதமரை எதிர்க்க வேண்டிய சூழலும் உருவாகி இஸ்ரேல் தனிமைப்பட வேண்டிய ராஜதந்திர தவறு வந்துவிடும். அதை இஸ்ரேல் செய்யாதென்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் இப்பொழுது ஈகோ பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக மாறி இருப்பதனால் இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய பதவியை இழக்க விரும்பாத காரணத்தினால் இந்த சிக்கலை தீர்க்க முடியாமல் இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பதவி விலக தேவையில்லை, அவரின் மீது ஊழல் வழக்குகள் வராது, அவர் தொடர்ந்து பதவியில் இருக்கலாம் சில காலம் என்கின்ற வாக்குறுதிகளை வழங்குகின்ற பொழுது இந்த பிரச்சனையை இலகுபடுத்துவதற்கான ஒரு வழி பிறக்கும் என்பதையும் மறுப்பதற்கில்லை. நேற்று டென்மார்க்கில் வெளியாகி இருக்கின்ற ஆய்வில் மூச்சு திணறல் ஒரு பெரும் பிரச்சனையாக இருப்பதாக தெரிவிக்கின்றது. இதயம் ஒழுங்கற்று மாரடைப்பு போன்ற நோய்களை நோக்கி செல்வதற்கு மூச்சு திணறல் என்பது ஓர் ஆரம்ப சமிக்ஞை என்று ஆய்வுகளை அடியொற்றி நிக்கலாஸ் வின்டர் என்கின்ற கொல்போ பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வாளருடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. இது குறித்து கருத்துரைத்த இங்க மோல்கோட் என்கின்ற பெண்மணி தன்னுடைய இதயம் ஒழுங்கற்று துடித்ததாகவும் திடீரென நின்றதாகவும் பின்னர் அவர் தப்பி பிழைத்ததாகவும் கூறப்படுகின்றது. இன்று மூன்று பேரை எடுத்துக்கொண்டால் அதில் ஒருவருக்கு இந்த பிரச்சனை இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் வாழ்க்கை முறைதான் இதை தீர்மானிக்கின்றது என்றும் என்றும் ஆய்வாளர் குறிப்பிடுகின்றார். எனவே இரத்தத்தை கட்டிபற்ற விடாமல் தடுக்கின்ற நீர்மைத்தன்மையை வழங்குகின்ற மாத்திரையை எடுத்தல் வேண்டும், சாப்பாடை சரியான முறைக்கு கொண்டு வர வேண்டும், ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும், புகைத்தலை நிறுத்த வேண்டும், மதுபான பழக்கத்தை குறைக்க வேண்டும், தேக பயிற்சியை அதிகரிக்க வேண்டும். இந்த நோயை தடுப்பதற்கான மருந்து என்ன என்பதை வைத்தியர் மூலமாக அறிந்து சரியான மாத்திரையை எடுக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். இல்லையேல் இந்த மூச்சு திணறலானதும் இதயம் ஒழுங்கற்று அடிக்கின்ற தன்மையானது இதயத்தினுடைய செயற்பாட்டினுடைய வீழ்ச்சிக்கு அழைத்து சென்றுவிடும் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.